أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم دمر الله عليهم وللكافرين أمثالها. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவர்கள் எதிர்த்து கொண்டிருந்தார்களோ அந்த முஷ்ரிக்குகளை நோக்கி நேரடியாக அல்லாஹு தாலா பேசுகின்றான். ஒரு வலுவான கண்டனத்தை அல்லாஹு தாலா பதிவு செய்கின்றான். இவர்கள் இந்த பூமியை சுற்றி பார்க்கவில்லையா? பார்க்கட்டும், பல நபர்களுடைய முடிவுகள் என்ன ஆனது இவர்களுக்கு முன்னால். இவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த பல நபர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் ஒவ்வொருவர்களும் மிகப்பெரிய பலசாலிகளாக வாழ்ந்தார்கள். தங்களை யாருமே ஒன்றுமே செய்ய முடியாது என்ற அகம்பாவத்தில் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய வசதி முறை, அவர்களுடைய பொருளீட்டு முறை ஒவ்வொன்றும் அவர்களை தற்காத்துவிடும் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு நொடிப்பொழுதில் அவர்களுடைய ஊரை நாம் திருப்பி போட்டோம். ஒரு நொடிப்பொழுதில் அவர்களுடைய தோட்டம் துறவுகளை நாம் நாசம் செய்து விட்டோம். ஒரு நொடிப்பொழுதில் ஒரு வெள்ளப்பெருக்கை கொண்டு முற்றிலும் நாம் அழித்து விட்டோம். இப்படி எத்தனையோ சான்றுகள் இவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த மக்களிடத்தில் இவர்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தம்மர் அல்லாஹு அலைஹிம், அல்லாஹு தாலா அவர்களுக்கு எந்த வாழ்வை கொடுத்து அதை அவர்கள் நாசம் செய்தார்களோ, அதாவது வாழ்வை அல்லாஹ் கொடுத்திருப்பது அவனுக்கு முற்றிலுமான அடிமையாக நாம் திகழ்வதற்காக, அல்லாஹு தாலா சொன்ன சட்டத்தின் கீழாக நாம் வாழ்வதற்காக. இதற்கு மாற்றமாக ஒருவர் நடக்கக்கூடிய நேரத்தில் அதையே அவர்களுக்கு பாதகமாக அல்லாஹு தாலா திருப்பி அவர்களை அழித்து விடுவான். வலில் காஃபிரீன் அம்சாலுஹா, இறை மறுப்பாளர்களுக்கு இப்படித்தான் நடக்கும். அல்லாஹ் யார் மறுத்தார்களோ, அல்லாஹை விடுத்து வேறு கடவுளை யார் எடுத்துக்கொண்டார்களோ, அல்லது அல்லாஹோடு இணை கற்பிக்கும் விதமாக வேறு கடவுளையும் யார் கூட்டாக்கினார்களோ, எப்படி இருந்தாலும் சரி, அல்லாஹினுடைய ஸ்தானத்திற்கோ அல்லாஹை மறுப்பதற்கோ யார் செல்வார்களோ அவர்களை நாம் இவ்வாறு தான் செய்வோம் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, ஸாலிக பி அன்னல்லாஹ மௌலல்லதீன ஆமனு, ஒரு நல்ல செய்தியையும் ஒரு கெட்ட செய்தியையும் அல்லாஹு தாலா பேசுகின்றான். நல்ல செய்தி எது? உண்மையாக யார் இறை விசுவாசியாக முஃமினாக இருக்கிறார்களோ இவர்களுக்கு அல்லாஹ் பொறுப்புதாரி. அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம், அதுல எந்த பிரச்சனையும் எந்த பயமும் யாரும் கொள்ள வேண்டாம். நீங்கள் உங்களுடைய நம்பிக்கை, நீங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய ரிஸ்குக்கு அவன் பொறுப்பு, உங்களுடைய வாழ்வியலுக்கு அவன் பொறுப்பு, உங்களுடைய வசதிக்கு அவன் பொறுப்பு. உங்களை மறுமையிலும் மறுமை வரைக்கும் உங்களை பத்திரமாக உங்களை உங்களுடைய சொர்க்கம் என்ற இருப்பிடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் அல்லாஹ்வே உங்களோடு இருப்பான், அவன் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றான். அதே நேரத்தில் அன்னல் காஃபிரீன் அலா மௌலா இறை மறுப்பாளர்களுக்கு எந்த பொறுப்பாளிகளும் இல்லை, எந்த பொறுப்பாளிகளும் இறை மறுப்பாளர்களுக்கு இல்லை என்று பதினோராவது வசனத்தில் இந்த இடத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இதை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். உஹது போரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் முஷ்ரிக்குகளுக்கும் கடுமையான மோதல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அபூ சுஃபியான் ஹுப்லே ஹுப்லே என்று சிலையை அழைத்தார். ஹுப்லே என்பது அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்த ஒரு சிலை தெய்வம். அல்லாஹிற்கு இணை வைத்துக் கொண்டிருந்த கடவுள்களில் இதுவும் ஒன்று. ஹுபுலே ஹுபுலே என்று அல்லாஹை விடுத்து ஹுபுலை அழைத்து எங்களை காப்பாற்று என்று அவர் கூறிய போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கூறினார்கள், தோழர்களே, இவருக்கு நீங்கள் பதிலடி தரமாட்டீர்களா என்று கூறினார்கள். போர் உக்கிரமமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்திலும் ஒரு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிந்தனையையும் அவர்களுடைய ஈமானுடைய உறுதியையும் பாருங்கள். தன் கண்ணுக்கு முன்னால் தன் காது பட அல்லாஹை விடுத்து ஒரு மனிதர் வேறு ஒரு கடவுளை அழைத்தால் அந்த ஸ்பாட்டில் அவன் கடவுள் இல்லை, அவர் கடவுள் இல்லை, நீங்கள் அழைக்கக்கூடிய சிலை கடவுள் இல்லை, நீங்கள் அழைக்கக்கூடிய மரம் கடவுள் இல்லை என்று சொல்ல வேண்டும். பின்பு அல்லாஹ் தான் இறைவன் என்பதை ப்ரூஃப் செய்ய வேண்டும், நிரூபிக்க வேண்டும். எப்போ? போர்க்களம். போர்க்களத்தில் நின்று கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களை, நீங்கள் அவர்களுக்கு அவருக்கு பதிலடி தரமாட்டீர்களா என்று கேட்டபோது சஹாபாக்கள், அல்லாஹ்வின் தூதரே, இதற்கு நாங்கள் என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை என்று சொன்னதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹ் மிக உயர்ந்தவன் என்று கூறுங்கள், அல்லாஹ் மாண்பு மிக்கவன் என்று நீங்கள் கூறுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுத்தந்தார்கள். பின்பு கொஞ்சம் நேரம் கழித்து மீண்டும் அபூ சுஃபியான், உஸ்ஸாவே எங்களுக்கு உண்டு, உங்களுக்கு உஸ்ஸா இல்லை என்று கூறினார். ஹுபுல் கடவுள் என்பதை போன்று உஸ்ஸாவும் அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்த ஒரு சிலை தெய்வம். உஸ்ஸா எங்களுக்கு உண்டு, உங்களுக்கு உஸ்ஸா இல்லை, உஸ்ஸாவுடைய பாதுகாப்பு உங்களுக்கு இல்லை என்று அபூ சுஃபியான் கூறினார். அப்போதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் தோழர்களை அழைத்து, தோழர்களே, இவருக்கு நீங்கள் பதிலடி தரமாட்டீர்களா என்று கேட்டபோது தோழர்கள், அல்லாஹ்வின் தூதரே, இப்போது இவருக்கு நாங்கள் என்ன பதிலடி கொடுப்பது என்று சொன்னதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு எங்களுக்கு அல்லாஹ் பொறுப்பாளனாக இருக்கின்றான், உங்களுக்கு அப்படி ஒரு பொறுப்பாளன் இல்லையே என்று கூறுங்கள். எங்களுக்கு அல்லாஹ் பொறுப்பாளனாக இருக்கின்றான், உங்களுக்கு அப்படி ஒரு பொறுப்பாளன் இல்லையே என்று நீங்கள் கூறுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தின் அடிப்படையில் தான் உஹது போரில் பேசியிருக்கிறார்கள் என்ற செய்தியை ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். இந்த செய்தியை பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது இலக்கத்திலும் நாலாயிரத்தி நாற்பத்தி மூன்றாவது இலக்கத்திலும் நீங்கள் இதை காணலாம்.
இதே போன்று அல்லாஹு தாலா அடுத்த வசனத்தில் முஃமின்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது, எவைகளுக்கு கீழே ஆறுகள் ஓடுமோ அந்த சொர்க்கம் முஃமின்களுக்கு இருக்கிறது என்று கூறிவிட்டு இறை நிராகரிப்பாளர்கள், இறை மறுப்பாளர்கள் அல்லாஹ்வை மறுத்ததோடு அந்த மறுப்பாளர்களுக்கு அல்லாஹு தாலா உவமை பிறப்பிக்கின்றான். யத்தமத்தஊன், அவர்கள் மறுப்பாளர்கள் கொஞ்சம் காலம் இங்கு சுகத்தோடு சுகத்தை அனுபவிக்கிறார்கள். சுகமாக இன்பமாக இருப்பதை போன் இருப்பதை போன்று பிம்பத்தில் அவர்களே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வயக்குலூன கமா தஅகுலுல் அன்ஆம், கால்நடைகள் உண்பதை போன்று, கால்நடைகள் சாப்பிடுவதை போன்று அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது இதனுடைய பொருள், எந்நேரமும் உலகம்தான் தங்களுடைய வாழ்நாள் என்பதை நினைக்கிறார்கள். கால்நடைகள் எப்படி ரசித்து ருசித்து அசை போட்டு உணவை தன்னுடைய கடவாய்ப்பல்லில் சேகரித்து வைத்துக் கொண்டு அல்லது குடலுக்கடியில் சேகரித்து வைத்து பொறுமையாக சென்று ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு மீண்டும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இரவு முழுவதும் அசை போட்டு அதை நுரை நுரையாக ஆக்கும் வரைக்கும் இப்படி சாப்பிட்டு கொண்டிருக்குமோ, வாழ்நாள் முழுக்க இந்த மக்கள் இந்த உலகம்தான் தங்களுக்கு தேவை, வாழ்நாள் முழுக்க பிசினஸ், உழைப்பு, சம்பாத்தியம், இதன் பின்னாலேயே இவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதையே அல்லாஹு தாலா இப்படி கூறுகின்றான் என்று தஃசீர் கலை வல்லுனர் இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். பின்பு இந்த ஆயத்தினுடைய கடைசி வாக்கியம் வன்னாரு மஸ்வல்லஹும், இவர்களுக்கு அந்த நரகம்தான் தங்குமிடமாக கடைசியாக வந்து முடியும் என்று சொல்லியது போக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறியிருக்கிறார்கள், முஃமின் ஒரே குடலில் உண்கிறார், ஒரு முஃமின் ஒரே குடலில் சாப்பிடுகிறார். இதே இறை மறுப்பாளர்களோ ஏழு குடலில் சாப்பிடுகிறார்கள். அதாவது அல்லாஹ் இல்லை, அல்லாஹுடைய சிந்தனை இல்லை, அல்லாஹ் எவர்கள் மறுத்து வாழ்கிறார்களோ இப்படிப்பட்ட அல்லாஹினுடைய சிந்தனை இல்லாமல் மறுத்து மறந்து வாழ்பவர்கள் எந்நேரமும் உலகம்தான் தங்களுடைய வாழ்நாள் என்பதையே நிலையாக கொண்டு வாழ்கிறார்கள் என்பதையே உவமையாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறினார்கள், ஒரு முஃமின் ஒரே குடலில் சாப்பிடுகிறார், இறை மறுப்பாளர்கள் முஷ்ரிக்குகள் எந்நேரமும் உலகம்தான் கதி என்று அல்லாஹ்வை மறந்து வாழ்பவர்கள் ஏழு குடலில் சாப்பிடுகிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியில் இந்த ஹதீஸை நீங்கள் ஐயாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது இலக்கத்திலும் அதே போன்று ஐயாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழாவது இலக்கத்திலும் நீங்கள் காணலாம். அதே போன்று சஹீஹ் முஸ்லிமில் நாலாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழாவது இலக்கத்திலும் நாலாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஐந்தாவது இலக்கத்திலும் நீங்கள் காணலாம். ஜாமிஉ திர்மிதியில் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதாவது இலக்கத்தில் இந்த இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். இதே போன்ற பதிமூன்றாவது வசனம் வகஐய்யிம் மின் கரியத்தின் ஹிய அஷத்து குவத்தம் மின் கரியத்திகல்லதி அஹ்ரஜத் அஹ்லக்னாஹும் ஃபலா நாசிர லஹும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களை எவர்கள் மக்காவை விட்டு வெளியேற்றினார்களோ அந்த முஷ்ரிக்குகளை, அந்த குஃபார்களை பார்த்து மிகவும் நேரடியாக அல்லாஹு தாலா எச்சரிக்கை விடுத்து கண்டிக்கின்றான். நபியே, உங்களை எந்த மக்கள் இந்த ஊரை விட்டு வெளியேற்றினார்களோ, எந்த ஊர் உங்களுக்கு பிடித்தமான ஊராக இருந்து இந்த ஊரை விட்டு வெளியேற்றினார்களோ, இது போன்ற பல ஊர் மக்களை நாம் ஏற்கனவே நாசம் செய்திருக்கிறோம். அஹ்லக்னாஹும். இவர்கள் உங்கள் உங்களை ஊரை விட்டு வெளியேற்றியதினால் நிச்சயமாக நமக்கு கோபம் வந்தால் இவர்களை அழித்து விடுவோம். ஆனா நம்ம சில விஷயங்களுக்காக, சில நோக்கங்களுக்காக பொறுமையாக இருக்கிறோம். ஃபலா நாசிரலகும், அவர்களுக்கு எந்த உதவியாளர்களும் இல்லை என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். இந்த சூராவினுடைய முன்னுரையில் நான் கூறினேன், அது இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நினைவிருக்கும் என நினைக்கிறேன். சூரா முஹம்மதினுடைய பதிமூன்றாவது வசனம் மட்டும் ஹிஜ்ரத்துக்கு முன்னால் இறங்கியது என்று அறிஞர்களுடைய கருத்து இருக்கிறது. இதை தாண்டி மற்றதெல்லாம் ஹிஜ்ரத்துக்கு பின்னால் இறங்கியது. இந்த பதிமூன்றாவது வசனம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து புலம் பெயர்ந்து மதீனாவிற்கு செல்லக்கூடிய நேரத்தில் சௌர் என்ற குகையை அடைந்ததற்கு பின்னால் மக்காவை உருக்கமாக நோக்கி பார்த்தார்கள். அங்கிருந்து மக்காவை பார்த்தார்கள். மக்காவை பார்த்து உருக்கமாக பேசினார்கள். மக்காவே, நீ எனக்கு விருப்பமான ஊர், எனக்கு மிகவும் பிடித்தமான ஊர், அல்லாஹுக்கும் நீ மிகவும் மிகவும் பிடித்தமான ஊர், எனக்கும் நீ மிகவும் பிடித்தமான ஊர். இந்த இணை வைப்பாளர்கள் மட்டும் என்னை வெளியேற்றாவிட்டால் உன்னை விட்டு நான் எங்கும் சென்றிருக்க மாட்டேன், உன்னை விட்டு நான் வெளியேறி இருக்க மாட்டேன். எந்த ஹரமில் அல்லாஹு தாலா தடுத்த காரியத்தை செய்யக்கூடாது என்ற காரியத்தை எவர்கள் செய்ய முனைந்து விட்டார்களோ, எவர்கள் எல்லை மீறி நடந்து விட்டார்களோ, அதே போன்று கொலை செய்ய நாடாத ஒருவரை, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களை அவர்களை கொலை செய்யாத நாடாத ஒருவரை எவர்கள் கொலை செய்ய வேண்டும் என்று முனைந்து விட்டார்களோ, நிச்சயமாக அவர்கள்தான் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் எதிரியாவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவை நோக்கி பேசினார்கள் என்ற இந்த செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதை தஃப்சீர் இப்னு அபி ஹாத்தமிலும் அல் மத்தாலிபுல் ஆலியா என்ற நூலிலும் இந்த செய்தியை காணலாம். இந்த பதிமூன்று வசனங்களுக்கு பின்னால் அல்லாஹு தாலா பதினான்காவது வசனம் முதல் இன்ஷா அல்லாஹ் எதை பேசுகின்றான் என்பதை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.